இரண்டாயிரத்து பதினேழு புத்தாண்டையொட்டி சென்னை வடபழனி முருகன் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் தற்போது சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இது குறித்து நமது செய்தியாளர் தேவாவிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். தேவா, இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சென்னை வடபழனியை பொறுத்த வரைக்கும் கோவில்ல எந்த அளவிற்கு புத்தாண்டு கொண்டாட்டங்கள்லாம் இருக்கு, பொதுமக்கள் எந்த அளவிற்கு மகிழ்ச்சியா தங்களுடைய புத்தாண்டை வரவேற்றுக்கிட்டு இருக்காங்க?
மனோஜ், உங்களுக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். அதாவது நாம் சென்னையில் உள்ள மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு தலமான வடபழனி முருகன் கோவிலில் இருக்கிறோம். அதாவது இன்று இந்த தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இன்று அதிகாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை இங்கு சிறப்பு வழிபாட்டிற்கு வந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக இன்று அதிகாலை நான்கு மணி முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவதை முன்னிட்டு இங்கு கோவிலில், அதாவது கோவில் முன்பாக சுமார் நூறு மீட்டர் தூரத்திற்கு தடுப்புகள் அமைக்கப்பட்டு அந்த தரிசனத்திற்கு ஏற்ப அவர்கள் வந்து இங்கு கோவிலுக்குள் வந்து தரிசனம் மேற்கொள்வதற்கான வழிவகைகள் வந்து செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த பக்தர்கள் வருகை அதிகரிப்பதை முன்னிட்டு அதாவது நான்கு மணி முதல், அதாவது அதிகாலை நான்கு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை இங்கு வடபழனி முருகனானவர் அவர் வந்து வெள்ளி கவச அலங்காரத்திலும், தொடர்ந்து ஒரு மணி முதல் ஐந்து மணி வரை தங்க கவச அலங்காரத்திலும் அவர் காட்சி தருகிறார். இதனை முன்னிட்டு இங்கு சென்னையை சுற்றியுள்ள ஏராளமான பக்தர்கள் காலை முதலே குளித்து புத்தாடை அணிந்து இங்கு இறைவனை வழிபடுவதற்காக இங்கு வந்திருக்கின்றனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வருவதை முன்னிட்டு காவல்துறையினரும் தனியார் பாதுகாப்பு துறையினரும் இணைந்து, அதாவது சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அதாவது நேரமாக ஆக இன்னும் தொடர் பக்தர்களுடைய வருகை வந்து இன்னும் அதிகமாக இருக்கிறது. தற்பொழுது நம்மிடையே ஒரு பக்தர் இருக்கிறார், நாம் அவரிடம் அது குறித்து கேட்கலாம். சார் வணக்கம். தற்பொழுது வந்து புத்தாண்டு தொடங்கியிருக்கு, உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று கோவிலுக்கு வந்திருக்கேன், நீங்கள் எந்த மாதிரியான வேண்டுதலை வந்து இறைவன் முன்பாக வைத்திருக்கிறீர்கள்?
ஃபார் யூனிவர்சல் ப்ராஸ்பரிட்டி, சமஸ்தலோகான் சுகினோ பவந்து, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாம் சுபிட்சமாக இருக்கணும், நாடு வளரணும். That is the only prayer. Everybody is happy. Arrangements நல்லா வெரி குடாக இருக்குது. For universal prosperity we prayed.
Manoj, நாம் தற்பொழுது அவருடைய வேண்டுதல் என்னவாக இருந்தது என்று கேட்டோம். அதாவது தொடர்ந்து தற்பொழுது பக்தர்கள் வருகை நேரம் செல்ல செல்ல அதிகரித்து வருகிறது. தொடர்ந்து பக்தர்கள் இறைவனை தரிசித்து வருகிறார்கள். இங்கு ஒரு மக்கள் மனதில் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு மனநிலையை பார்க்க முடிகிறது. மனோஜ்
சென்னை வடபழனி முருகன் கோவில்ல எந்த அளவிற்கு புத்தாண்டை மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் கொடுத்தீங்க. தற்போதைக்கு வடபழனி முருகன் கோவில் மட்டுமில்லாது சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய கோவில்கள், தேவாலயங்கள், மசூதிகளில் சிறப்பு வழிபாடுகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது பற்றி கூட தகவல்களை பரிமாறிக்கலாம்.
மனோஜ், அதாவது இன்று பிறந்திருப்பது வந்து ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் இந்த புத்தாண்டை வந்து கொண்டாடுவதற்கு வந்து அனைவரும் தயாராக இருக்கின்றனர். அனைத்து சாதி சமய வேறுபாடுகளை கலைந்த அனைத்து தரப்பினருமே இந்த புத்தாண்டை வந்து கொண்டாடி வருகின்றனர். அதாவது கிறிஸ்தவர்களை பொறுத்தவரை அதிகாலை, அதாவது நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை இரண்டு மூன்று மணி வரை அவங்க தேவாலயங்களிலே நாடு முழுவதும் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதிலுமே இந்த வழிபாடுகள் வந்து நடைபெற்று வந்தது. அவர்கள் அந்த நேரத்திலே வழிபாடுகளை மேற்கொண்டிருந்த நிலையில் மற்ற மதத்தினரும் அவரவர்கள் தங்களுடைய ஆலயங்களிலே சென்று இறைவனை வந்து தரிசித்து வருகின்றனர். குறிப்பாக நாம் தற்பொழுது இருக்கக்கூடிய அந்த வடபழனி கோயில் கூட அதிகாலை நான்கு மணி முதல் இங்கு வந்து மக்கள் வழிபாடு வழிபாடுகளை மேற்கொண்டு வருகின்றனர். இங்கு மட்டுமல்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் அதிகாலை முதலே தாங்கள் வந்து இந்த புதிய ஆண்டு தங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமானதாக இருக்க வேண்டும், உற்சாகமானதாக இருக்க வேண்டும் என்று குறிப்பாக பக்தி சார்ந்த மக்கள் அனைவருமே ஆலயங்களுக்கும் கோவில்களுக்கும் சென்று வழிபட்டு வருகின்றனர். அதுவும் குறிப்பாக அந்த முதல் நாளான இன்று மிகவும் உற்சாகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக காலையிலே எழுந்து குளித்து புத்தாடை அணிந்து தாங்கள் மட்டுமல்லாமல் அதாவது முதியவர்கள், சிறுவர்கள் என குடும்பத்தில் உள்ள அனைத்து தரப்பினருமே ஆலயங்களிலே குவிந்த வண்ணம் இருக்கிறார்கள். மனோஜ்.
தேவா, தற்போதைக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் புத்தாண்டு கொண்டாட்டங்கள்லாம் எப்படி இருக்கு? கோவில்கள், தேவாலயங்கள், மசூதிகள்ல எந்த அளவிற்கு சிறப்பு பிரார்த்தனைகள்லாம் இருக்கு அப்படிங்கிற தகவல்களை கொடுத்தீங்க. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி தேவா.